மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளில் இன்றைக்கு 2 கோடி பேரை தாண்டி இருக்கிறது. ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அதில் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து மருத்துவ சுற்றுலாவுக்காக இந்தியாவுக்கு வருபவருடைய எண்ணிக்கையில் 25% 15 லட்சம் பேர் தமிழ்நாட்டிற்கு மருத்துவத்திற்காக வருகிறார்கள். இன்றைக்கு அரசு நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற அந்த ஒரு திட்டத்தின் மூலமும், காப்பீட்டு திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தின் வாயிலாகவும், குறிப்பாக அப்போலோ நிர்வாகத்துடன் குழந்தைகளுக்கான ஹார்ட் சர்ஜரிக்காக அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். ரேலா நிர்வாகத்துடன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். கோவையில் இருக்கிற ஜெம் நிர்வாகத்தோடு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, பாதம் பாதுகாப்போம் என்கின்ற சிகிச்சைக்கு அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஐநா சபையின் பொது சபை கூட்டம் ஒன்று கூடி, இந்த கூட்டத்தில் உலக அளவிலான நாடுகளில் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு எந்த பகுதியில் மிக சிறப்பான சிகிச்சை வழங்கப்படுகிறது என்று அவர்கள் ஆராய்ந்த போது, இந்தியாவின் தென்கோடியில் இருக்கிற தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தின் மூலம் சிறப்பான சேவை அளிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கடந்த 24ஆம் ஆண்டுக்கான ஒரு விருது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற விருதை ஐநா சபை அறிவித்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மா.சுப்பிரமணியன் அவர்களை ஒரு பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கின்றேன். General Manager Partnership from Behindwoods Mister Sudarshan Giridhar அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
Behindwoods அமைப்பின் சார்பில் சிறந்த மருத்துவர்களுக்கு விருதளிக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான இந்த வாய்ப்புக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அமைப்பின் சார்பில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நானும் அறிவேன். நானும் ஒரு Behindwoods viewer என்பதை சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். இவர்கள் நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் நானும் தொடர்ந்து சமூக வலைதளங்களின் வாயிலாக பார்க்கும் வாய்ப்பினை தொடர்ந்து பெற்று வருகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற மருத்துவர்களை அழைத்து அவர்களை பாராட்டுகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குபவர்களை பாராட்டுவது என்பது அவர்களை இன்னமும் அந்த துறையில் மென்மேலும் கூடுதலாக உழைப்பதற்கும் கூடுதலான வகையில் இன்னமும் அவருடைய சேவையை விரிவுபடுத்துவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த விருதுகள் அவர்களை ஊக்கப்படுத்தும். அந்த வகையில் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குபவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான இந்த விருதளிப்பு நிகழ்ச்சி என்பது உண்மையில் பாராட்டுக்குரிய ஒன்று. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு அரசு மருத்துவ சேவையும் தனியார் மருத்துவ சேவையும் ஒருங்கிணைந்து இந்திய அளவில் தமிழ்நாடு ஒரு மிக சிறந்த மருத்துவ கட்டமைப்பை பெற்றிருக்கிறது. அண்மையில் ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அதில் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து மருத்துவத்திற்காக, மருத்துவ சுற்றுலாவுக்காக இந்தியாவுக்கு வருபவருடைய எண்ணிக்கையில் 25% பேர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் என்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய பெருமை தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. 36 மாநிலங்களை கொண்ட இந்தியாவாக இருந்தாலும் அதில் 25% பேர் இந்தியாவுக்கு வருபவர்களில் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்றும், ஆண்டுதோறும் ஒரு 15 லட்சம் பேர் தமிழ்நாட்டிற்கு மருத்துவத்திற்காக வருகிறார்கள் என்கின்ற வகையில், இதற்கு முன்னால் எல்லாம் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு மருத்துவத்திற்கு சென்றது போய் இன்றைக்கு வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மருத்துவத்திற்கு வருகிறார்கள் என்கின்ற அந்த நிலை என்பது இப்பொழுது உயர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கான மருத்துவ கட்டமைப்பு இன்றைக்கு மேம்பட்டிருக்கிறது. இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற சகோதரி சொன்னதைப் போல மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட போது முதல்வர் சொன்னது, ஒரு பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தந்துவிட்டு சொன்னார், 1 கோடி பயனாளர்களை இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் சொன்னார். எனவே வீடுகளை தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த மகத்தான திட்டத்தின்படி diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis என்கின்ற வகையில் இந்த 5 வகையான நோய்கள் உள்ளவர்களை வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த திட்டம் கடந்த 2 ஆண்டுகளில் இன்றைக்கு 2 கோடி பேரை தாண்டி இருக்கிறது. 1 கோடி என்கின்ற அளவில் இலக்கு வைத்து 2 கோடியே 24 லட்சம் பேரை கடந்திருக்கிறது. அதற்காக கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஐநா சபையின் பொது சபை கூட்டம் ஒன்று கூடி, அந்த கூட்டத்தில் உலக அளவிலான நாடுகளில் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு எந்த பகுதியில் மிக சிறப்பான சிகிச்சை வழங்கப்படுகிறது என்று அவர்கள் ஆராய்ந்த போது, இந்தியாவின் தென்கோடியில் இருக்கிற தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தின் மூலம் சிறப்பான சேவை அளிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கடந்த 24ஆம் ஆண்டுக்கான ஒரு விருது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற விருதை ஐநா சபை அறிவித்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது ஒன்றிய அரசினால் மட்டுமல்லாது ஐநா சபையும் கூட அங்கீகரித்திருக்கிற ஒரு நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தனியார் மருத்துவமனைகளின் மருத்துவ சேவையும் இன்றைக்கு அரசு நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற அந்த ஒரு திட்டத்தின் மூலமும் காப்பீட்டு திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தின் வாயிலாகவும் ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் இன்றைக்கு அரசு நிர்வாகங்களோடு சேர்ந்து ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக பல்வேறு பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறது. தனியார் துறையில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு அரசு நிர்வாகத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அவர்களுடைய திறமையை அரசு நிர்வாகமும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அப்போலோ நிர்வாகத்துடன் குழந்தைகளுக்கான ஹார்ட் சர்ஜரிக்காக அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். ரேலா நிர்வாகத்துடன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். கோவையில் இருக்கிற ஜெம் நிர்வாகத்தோடு இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, பாத சிகிச்சைகளுக்கு பாதம் பாதுகாப்போம் என்கின்ற சிகிச்சைக்கு அவர்களோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம்.
இப்படி பல்வேறு அமைப்புகளோடு இன்றைக்கு அரசும் ஒருங்கிணைந்து மக்களுக்கான மருத்துவ சேவையை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சிறந்த மருத்துவர்களை அழைத்து அவர்களுக்கு விருதளிக்கும் இந்த வாய்ப்பு என்பது உண்மையில் எனக்கு மிக சிறந்த வாய்ப்பு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் தேதி மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ஒரு 7-8 ஆண்டுகள் சிறந்த மருத்துவர்களுக்கு விருதுகள் வழங்குகிற அந்த நிகழ்ச்சி என்பது அரசால் நடத்தப்படாமல் இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாகவே ஒரு 7 ஆண்டுகளுக்கு சேர்த்து 105 மருத்துவர்களுக்கு சிறந்த மருத்துவர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. அன்றைக்கு அறிவித்தோம், இனிமேல் ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களை தேர்ந்தெடுத்து 25 பேர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று அரசின் சார்பிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அரசும் Behindwoods போன்ற நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்து பல்வேறு விருதுகளை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்துவது, இன்னமும் அவருடைய சேவையை கூடுதலாக்குவது என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் இந்த சேவை தொடரும். மகிழ்ச்சி நிறைந்த இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வது என்பது எனக்கு கிடைத்திருக்கிற அரும்பெரும் வாய்ப்பு என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை டார்கன் தாஜ் ஹாஸ்பிட்டலிலிருந்து consultant orthopaedic surgeon and joint replacement specialist doctor Kunal Deep அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக பாரத் ஆர்த்தோபெடிக்ஸிலிருந்து knee and hip replacement surgeon doctor Bharath L அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். My Health School founder doctor SP Prabhakar Raj அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக புரோமட் ஹாஸ்பிட்டலின் director interventional cardiologist doctor Arun Kalyanasundaram அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்ரீ லலிதாம்பிகை மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலை சேர்ந்த professor and HOD department of dermatology doctor Ambika H அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மிக்க நன்றி சார்.